வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவல், இவர்களின் ரேஷன் கார்டுகள் வந்து இனிமேல் செல்லாது, உடனே இந்த வேலையை வந்து முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஒரு அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. என்ன உத்தரவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டே இருக்கீங்க. அப்படி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்திய மக்கள் பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்கள் இலவசமாகவும் மலிவு விலையில் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரே இடம் பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை மட்டும்தான். இந்த ரேஷன் கடை மூலமாகத்தான் அனைத்து விதமான பொருட்களும் இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து சென்றடைகிறது. இந்தியாவில் மக்களுக்கு அனைத்து நலத்திட்டங்களையும் ரேஷன் அட்டைகள் மூலமாகத்தான் மத்திய அரசும் மாநில அரசும் வழங்கி வந்துட்டு இருக்காங்க. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றது போல மாதந்தோறும் உணவுப் பொருட்கள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டுகளுக்கு தகுதியற்றதாக இருந்தால் அவை வந்து நீக்கப்படும், அதாவது ரத்து செய்யப்படும் என்று ஒரு புதிய அறிவிப்பை வந்து சமீபத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அதன்படி பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வழங்கப்பட்டுள்ள நபருக்கு வேற எந்த மாநிலத்திலும் ரேஷன் கார்டுகள் வந்து இருக்கக்கூடாது எனவும், குடும்ப வருமானத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் ரேஷன் அட்டைகளில் உங்களுடைய வருமானத்திற்கு எந்த வகை ரேஷன் கார்டு என்பது தீர்மானித்து வழங்கப்படும் நிலையில் முறைகேடுகளில் ஈடுபடும் போது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கான ரேஷன் அட்டை தகுதியற்றதாக ரத்து செய்யப்படும் என அரசானது தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ரேஷன் அட்டையில் உள்ள குடும்ப தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பெயர்களுக்கான ஆதார் எண், வங்கி கணக்கு, மொபைல் எண் மற்றும் வாக்காளர் ஐடி போன்ற அனைத்து தகவல்களையும் பதிவு செய்திருக்க வேண்டும். அதனை போலவே பார்த்தீங்கன்னா அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் கைரேகையும் அப்டேட் செய்ய வேண்டும் என ரேஷன் கடைகளுக்கு வந்து தமிழக அரசானது உத்தரவிட்டிருக்காங்க. இந்த கைரேகை பதிவை வந்து நீங்கள் உடனே உங்களுடைய ரேஷன் கடையில் போய் செய்யாவிட்டால் உங்களுடைய ரேஷன் கார்டுகள் வந்து நீக்கப்படும், ரத்து செய்யப்படும். இனிமேல் எந்த பொருட்களும் ரேஷன் கடை மூலமாக உங்களுக்கு வந்து சென்றடையாது அப்படிங்கிற தகவலை வந்து தமிழக அரசானது தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.